Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான சேமியா கேசரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கேசரி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் சேமியாவை இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 கிஸ்மிஸ் திராட்சை, ஒரு ஏலக்காய், 10 முந்திரி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சூடு பண்ண நெய்யில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம சேர்த்த முந்திரி திராட்சை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச சேமியாவும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே பேனில் ஒரு கப் தண்ணியை சேர்த்து கூடவே ஒரு பிஞ்சளவு எல்லோ ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்த வச்ச சேமியாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு பிஞ்சளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இனிப்பு தன்மை நல்லா தெரியறதுக்காக சால்ட்டு சேர்க்குறேங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேமியா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. தண்ணியை வற்றி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு கப் சேமியாவுக்கு 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இனிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்த உடனே நம்ம சேமியா இலகுனா மாதிரி தெரியும், பயப்பட தேவையில்ல. இப்போ தண்ணியில் நல்லா வற்றி சுண்டு வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம SemiyaKesari ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கரண்டியால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வந்திருக்குது. இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான SemiyaKesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி கேசரி செய்யாமல் இந்த மாதிரி சேமியா வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது அல்வா சாப்பிட்ற சுவையில் இருக்குங்க. இந்த டேஸ்டின சேமியா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.